எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போறீங்கன்னா, மிஷின் ரிப்பேர் பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். மிஷின் எப்படி ஆயில் மாற்றலாம், எப்படி வந்து மிஷினை மெயின்டைன் பண்ணணும் அப்படி தான் நான் சொல்ல போகிறேன். என் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா E2ன்னு காமிச்சிருச்சு, ரிப்பேர் ஆகிடுச்சு. ஏற்கனவே 3 வாட்டி ரிப்பேர் பண்ணிட்டேன். 3 மாதம் ஒரு வாட்டி, 3 மாதம் ஒரு வாட்டி E2 E2 வந்துருச்சு. ஒன்றுமே இல்லை, தைக்கும்போது வந்து டைட்டாக வந்து தைக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா E2 வந்துட்டு மோட்ரு ஓட மாட்டுது. ஏன்னா இது வந்து மிஷின் ப்ராப்ளம் இல்லை, மோட்ரு ப்ராப்ளம்னு சொல்லிடுறாங்க. இப்போ எல்லாமே போர்டு தானே மோட்டருக்கு, நம்ம பெரிய மோட்ரு கிடையாது. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் பெரிய மோட்ரு. இப்போ நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் மோட்ரு வந்து எல்லாமே போர்டு தான். இப்போ பழைய மாரி நம்ம பெரிய மோட்ரு கிடையாது. நான் வந்து 2-3 மிஷின் வச்சுருக்கேன். ஒன்று வந்து ஜாக் வந்து 2 வந்து வேறு பேர் வேறு வேறு பேரில் இருக்குது. அதாவது அதெல்லாம் வாங்கி ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு. இது வந்து வாங்கி ஒரு 7 வருஷம் ஆகுது இந்த ஜாக் மிஷின் வாங்கி. இது மோட்ரு வந்து போர்டுன்றதால அடிக்கடிக்கு E2 வந்துச்சு. ஒரு 4 டைம் ஆயிடுச்சு. இப்போ நான் மெக்கானிக் காமிக்கும் போது மெக்கானிக் சொல்லிட்டாரு, இது தூக்கி போட்டுருமா, இது வந்து வேண்டாம் உங்களுக்கு, ஏன்னா நீங்கள் 10,000 சரி பண்ணிட்டு ரெடி செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னாரு. அப்புறம் நான் 2-3 மெக்கானிக்கிட்ட விசாரித்தேன். அப்புறம் ஏன்னா அந்த மெக்கானிக்கிட்ட மட்டும் தான் நான் கொடுத்துருந்தேன். இப்போ திருப்பி வந்து வேறு மெக்கானிக்கிட்ட கொடுத்துருக்கேன். சரி இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி அப்புறம் வேறு போர்டு போட்டிருக்காங்க. இப்போ தச்சிட்ருக்கு. அதனால் வந்து மோட்ரு வந்து இப்போ வர மோட்டர்லாம் சரியில்லை. அப்புறம் ஓல்டேஜ் கம்மியானா போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க மோட்ரு. இப்போ வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு நம்மளுக்கே தெரியல. திடீர்னு ஓல்டேஜ் ஜாஸ்தி வந்துச்சுன்னா போயிடும், புதுசாக வர போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கே புரியல, ரொம்ப குழப்பமா இருக்குது. சில டிப்ஸ்லாம் சொல்லிட்டு போயிருக்காரு மெக்கானிக். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மிஷினை எந்திரிச்சோடனே மோட்ரு ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம இந்த மோட்ரு வந்து கரண்ட் மிஷின் தான் கரண்ட் ஆகும்னு சொல்லி நம்ம நிறைய வாட்டி ஆஃப் பண்ண மாட்டோம். நான் அந்த வாட்டி தான் பண்ணியிருக்கேன். நான் அதை வந்து மோட்ரு ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறம் ஃப்ளக்கில் வந்து மிஷின் ஃப்ளக்னா மிஷின் ஃப்ளக் மட்டும் யூஸ் பண்ணுங்க. அதில் வந்து சார்ஜர் போடுறது இல்லை வேறு லைட்டு போடுறது, இல்லை எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஒரு 3 ஃப்ளக் நம்ம 3 பின் போட்டு இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று போடுவாங்க, அது மாதிரிலாம் போடாதீங்க. அப்புறம் வந்து எப்போவுமே மோட்ரு சுவிட்சும் ஆஃப் பண்ணுங்க, மிஷின் சுவிட்ச் ஏந்திரிக்கும் போது அதை ஆஃப் பண்ணிடுங்க. வெளியே வீட்டுக்கெல்லாம் வெளியெல்லாம் போகிறீங்கன்னா ஆஃப் பண்ணிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து இந்த வோல்டேஜ்லாம் நிறைய ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து மோட்டரோட அவர் என்ன சொல்றாருன்னா, என்ன சொல்லுவாங்க பேர் ஸ்டெபிலைசர், அது வந்து 5000 வருமா அந்த ஸ்டெபிலைசர். அது வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கரண்ட் வந்தால் கூட அது லிமிட் கரெக்டாக எடுத்து கரெக்டாக கொடுக்கும். அந்த வந்து அந்த ஸ்டெபிலைசர் வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இப்போ நான் உங்களுக்கு ஆயில் மாற்றுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன், ஓகேவா? மெக்கானிக் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுறேன். ஏற்கனவே நம்ம ரெகுலராக வர மெக்கானிக் வந்து சரி நிறைய வாட்டி ரிப்பேர் பண்ணி வச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு வேணாமா அப்படின்னு சொன்னார். சரி அப்போ திருப்பி வேறு மெக்கானிக் கூப்பிட்டு போட்டிருக்கேன். ஏன்னா புதுசு மிஷின் வாங்கினா 22, 23 அப்படி வருது. கொஞ்சம் அட்வான்ஸாக போனால் 30 கூட வருது. நான் ஜுக்கி வாங்கணும்னு தான் நினச்சேன். ஜுக்கிக்கும் காசு வேணும் வேணும் இல்லையா? ரிப்பேருக்கே கொஞ்சமாக கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா நிறைய செலவாகுது.
ஆனால் நிறைய பேருக்கு டெய்லருங்கெலாம் நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுமாரி ரிப்பேர்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. ஏன்னா அதில் நம்ம பெரிய பெரிய அமௌண்ட்டாக போயிடும். மிஷின் இந்த கல்லுலாம் தைக்க மெக்கானிக் சொல்கிறாப்புல, இதுக்கு கல் சமிக்கி ஒர்க்லாம் எப்போ தைக்க ஆரம்பிச்சிங்களோ அதில் தான் எங்களுக்கு வேலையே வர ஆரம்பிச்சுது. ஏன்னா இல்லைன்னா நீங்கள் நிறைய கூப்பிடவே மாட்டீங்க. இப்போ நிறைய ஸ்டோன் ஒர்க்லாம் நிறைய பண்ணி ஊசி உடஞ்சி மிஷின் ஃபால்ட்டாக தான் நிறைய எங்களுக்கே வேலை வருது அப்படின்னு சொல்கிறாப்புல அந்த மெக்கானிக். சரிங்களா? அதனால வந்து டெய்லருங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வேலையை நம்ம செய்கிறோம். ஏன்னா மிஷின் ரிப்பேர் ஆச்சுன்னா 2000 மேலே ரிப்பேர் போர்டு வச்சுன்னா 4000 ஆகிடும். அந்த போர்டே மாற்றினா 4000 ப்ளஸ் வந்து அவங்க சார்ஜு அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த சார்ஜு எல்லாமே சேர்த்து ஒரு 5000 வந்து போர்டு ஃபுல்லாகவே மாற்றணும் அப்படின்னு. ஓகேவா? இதுமாரி நிறைய இருக்குது. பிகினர்ஸ் பார்க்குறீங்கன்னா இந்த மாரிலாம் மிஷினில் வந்து ப்ராப்ளம்லாம் இருக்குது, கவனமாக பாருங்கள். நிறைய பேருக்கு ஆனால் இந்த இன்னொரு மிஷின் வாங்கி 10 வருஷம் ஆகுது, 15 வருஷம் ஆகுது. சின்ன ஃபால்ட் தான். ஆனால் இந்த போர்டு மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த ப்ராப்ளம்லாம் கொடுக்குது. நீங்கள் வந்து ரெண்டு மிஷின் பார்த்துருப்பீங்க. எனக்கு வந்து ஒன்று வந்து இந்த மிஷின் வச்சுருக்கேன், இது வந்து இன்னொரு மிஷின் வச்சுருக்கேன், ரெண்டு மிஷின் வச்சுருக்கேன். ஓகேவா? ஒன்று வந்து இந்த மிஷின் வச்சுருக்கேன், இது இந்த மிஷின் வந்து வச்சுருக்கேன். இது நான் ஃபஸ்ட்டு வாங்கினது. வீட்டில் ஒரு மிஷின் வச்சுருக்கேன். வீட்டில் வந்து ஒரு மிஷின் வச்சுருக்கேன். அதுதான் எடுத்து வந்து இப்போ போட்டு தைச்சிட்டு இருந்தேன், ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஓகேவா? இதுமாதிரி டெய்லர் சம்மந்தப்பட்ட வீடியோ நிறைய பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா மிஷின் பற்றி நிறைய வந்து பிகினர்ஸ்க்கு வந்து தெரியல. ஜிக்கி வாங்கினா நல்லா ஃபாஸ்ட்டாக போகும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசை இருக்குது. ஏன்னா அதில் என்ன சொல்கிறாங்கன்னா மெக்கானிக் அதை வாங்கி வந்து அது லெதரும் தைக்கலாம், துணியும் தைக்கலாம், நீங்கள் வந்து அது வாங்கினீங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணிவிட்டு மாற்றிக்கணுமா அப்படின்னு சொன்னாப்புல. சரி பார்ப்போம், ஒன்று ஒன்று தான் வாங்க முடியும் இல்லையா? நம்ம செலவு பசங்க பார்க்க குடும்பத்துக்கே சரியாக போயிடுது. நான் சொல்கிறது ஆமாவா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததையா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் சொல்லுங்கள். ஆயில் எப்படி மாற்றுறதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஓகேவா? இப்படி தான் வந்து இருக்கும். என் மிஷின் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னு சொன்னேன் இல்லையா? E2ன்னு காமிக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கும். E2 வந்துச்சுன்னா போர்டு ப்ராப்ளம் அர்த்தம், அதாவது மோட்ரு போர்டு ப்ராப்ளம்னு அர்த்தம். லைட்லாம் எரியும், ஆனால் பார்த்தீங்கன்னா பவர் வந்து மிஷின் ஆன் ஆகாது. மிஷின் மறிச்சோம்னா மிஷின் போகாது. E2 வந்துச்சுன்னா இதோ எனக்கு 4 வாட்டி இது மாரி வந்துருச்சு. ஒரு வாட்டி 2000, ஒரு வாட்டி 2000, ஒரு வாட்டி 4500, ஒரு வாட்டி 1500 மாற்றினேன். இது நிறைய இந்த ப்ராப்ளம் அடிக்கடிக்கு வருதுன்னா ஓல்டேஜ் ப்ராப்ளம் சொல்கிறாங்க. இது ஆமாவா இல்லையான்னு தெரியல. எல்லா போர்டுமே இப்படி தானா இல்லை நம்மளுக்கு தான் இது மாதிரி வருதான்னு தெரியல.
தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தானே வருது.
நான் இப்போ வந்து இந்த மெக்கானிக் பார்த்தேன், ஏற்கனவே ஒரு மெக்கானிக் பார்த்தேன். அவங்க வந்து தூக்கி போட்டுருந்தாங்க. இவர் வந்து போர்டு மாற்றி பார்க்கலாம் அப்படின்னாப்புல. இப்போ வந்து இந்த போர்டை வந்து பழசெல்லாம் கேட்டு திருப்பி ஏதோ மாற்றி போட்டாங்க. இப்படி தான் கைட்டு போடுறாங்க. அந்த போர்டு பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்லாம் நான் மோட்ரு பெருசாக இருக்கும், இப்போலாம் ஒரு கைக்குள்ளே அடங்கிடுது மோட்ரு.
இப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்குள்ளே வச்சு ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி லைட் எரியுது பாருங்க. 35 வரும் எனக்கு. 40 வச்சுன்னா ரொம்ப ஸ்பீடாக வரும். இது வந்து 35 வந்து நார்மல் ஸ்பீடு இருக்கும். இப்போ மெரிக்குது பாருங்கள். இப்போதான் உள்ளே வந்து ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது, க்ளீன் பண்ணுங்க அப்படின்னாரு ஆயில். நான் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் க்ளீன் பண்ணுவேன். கொஞ்சம் டஸ்ட்டாக ஆயிடுச்சுன்னா. இப்போ இது பாருங்கள், ஆயில் வந்து 1 லிட்டர் வாங்கினா 2 நிமிஷம் ஊற்றலாம். நான் இன்னொரு மிஷினை ஊற்றிருக்கேன், அது காமிக்கிறேன் அப்புறமா. இது வந்து ஜாக் மிஷின். இது பாருங்க, கீழே வந்து ஒரு ஹோல்ஸ் மாதிரி இருக்கும். அந்த ஹோல்ஸில் தான் வந்து ஆயில் வரும். மேலே இருக்க ஆயில் வந்து நீங்கள் கேன் இப்படி வச்சு பிடிச்சிக்கணும். நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அது மாதிரி வீடியோவில் அதை பிடிச்சிக்கோங்க. இப்போ ஏற்கனவே இன்னொரு மிஷினில் எடுத்து ஆயில் கொஞ்சம் இருக்குது. நான் அது கூடயே வந்து இந்த ஆயிலை வந்து நான் திருப்பியும் வச்சுக்கிறேன். சரிங்களா? அதாவது நம்ம எடுத்துக்கிறோம் ஆயிலை. இந்த ஆயில் வந்து எதுக்கும் யூஸ் ஆகாது. நம்ம சைக்கிளுக்கு, ஏன்னா நம்ம வீலுக்கெலாம் விடுவோம்ல, அதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மிஷினுக்கு திருப்பி யூஸ் பண்ணக்கூடாது இது. சரிங்களா? திருப்பி நம்ம பாபின் கேஸ்க்கு அதெல்லாம் நம்ம ஊற்றக்கூடாது. ஏன்னா இது வந்து இந்த ஆயில் வந்து நம்ம சுத்தம் பண்ண ஆயில், அதாவது மிஷினில் இருக்க இதெல்லாம் அழுக்கெல்லாம் எடுத்த ஆயில். அதனால் வந்து இதை வந்து நம்ம திருப்பி யூஸ் பண்ணக்கூடாது. இந்த ஆயிலை வந்து நம்ம கீழே ஊற்றிடணும். இப்போது நீங்கள் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்துக்கோங்க. அந்த வந்து ஆயில் ஊற்றுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மேக்னெட் மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு ஸ்க்ரூ ஒன்று இருக்கும். அங்கே தொட்டு பார்த்தீங்கன்னா வந்து அந்த மேக்னெட் பிடிக்கும். ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா ஆயில் உள்ள கருப்பாக்குறதுனால நமக்கு தெரியாது எங்கே அந்த ஸ்க்ரூ இருக்குன்னு சொல்லிட்டு. சரியா? அதை வந்து நீங்கள் வந்து நெட்டை லூஸ் பண்ணிங்கன்னா அந்த ஆயில் வந்து கீழே ஊற்றும். பாருங்க, இப்படி தான் இருக்கும் மேக்னெட்டு. அது உள்ளே வந்து மேக்னெட் இப்படி தான் இருக்கும். நிறைய பேர் க்ளீன் பண்ணதை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக, இது நான் சொல்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பிகினர்ஸ்க்கு நிறைய பேருக்கு தெரியாதுல்ல, அதனால தான் சொல்கிறேன். அங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்கும், அதை கழட்டிக்கோங்க. நான் ரொம்ப கிட்ட வச்சு எடுக்க முடியல, நான் ஸ்டாண்ட் வச்சு தான் எடுத்தேன் வீடியோ. இப்போ கழட்டினோடனே அந்த ஸ்க்ரூ மேலே வந்துடும். ஸ்க்ரூ வச்சு கழட்டினீங்கன்னா ஸ்க்ரூ மேலே வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆயில் வந்து கீழே ஊற்றும். அப்போ அந்த கேனில் நம்ம பிடிச்சிக்கணும். உங்களுக்கு தெரியுமா, இது வாங்கின புதுசுலலாம் எனக்கு எப்படி க்ளீன் பண்ணுறதுனே தெரியாது. ஒரு மிஷின் வாங்கின புதுசில் வந்து நம்ம 2009ல் வாங்கினேன். அப்போ வந்து எனக்கு சின்ன மிஷின் தான் வச்சுருந்தேன். பெரிய மிஷின் எப்படி க்ளீன் பண்ணணும், ஆயில் எப்படி மாற்றுறது அப்படிலாம் சொல்லவே இல்லை. மெக்கானிக் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் வந்து டவுட்டு கேட்கவே இல்லை. ஆயிலெலாம் ஊற்றி ரெடி பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா நம்ம சின்ன மிஷினில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிலெலாம் மேலே ஊற்றுவோம், இது வந்து உள்ளே ஊற்றணும் அப்படின்றப்போ அப்போ வந்து எனக்கு ரொம்ப டவுட்டாக இருந்துச்சு. இந்த மிஷின்லாம் எப்படி ஆயில் எப்படிடா போடுறது, பெரிய மிஷினே நம்ம ஆயில் போட்டு தைச்சிருப்போம். ஆனால் உள்ள ஆயில் ஊற்றி தான் நம்ம தைச்சது கிடையாது இல்லையா. நான் லெதர் கம்பெனியில் கூட வேலை பார்த்துருக்கேன். ஆனால் வந்து அதில் ஒன்றும் ஆயில் ஊற்றுற மிஷின் தான் இருக்கும். சில பீஸ் தான் நம்ம அந்த ஆயில் கனெக்ஷன் எடுத்து தைப்போம். அப்போ நான் பார்த்துருக்கேன் லெதர் கம்பெனியில் நான் வேலை செய்யும்போது.
இது பார்த்தீங்கன்னா இப்போ நான் சுத்தமாக தொடச்சிட்டேன் பாருங்கள். தொடச்சதுக்கப்புறம் இந்த மேக்னெட் இருக்குல்ல, அந்த மேக்னெட்டை போட்டுடணும். திருப்பி அந்த ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிடணும். டைட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் போட்டு டைட் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா வந்து உங்களுக்கு ஆயில் லீக் ஆகி கீழே போயிடும். அதனால் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணிக்கோங்க. ஆனால் எல்லாமே நம்மளுக்கு செய்ய செய்ய தான் நம்ம பழகும். நம்மளுக்கு தையல் வேலை, மிஷின் துடைக்கிறது இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து தைக்க தைக்க பழக பழக வந்துடும். இப்போ பாருங்கள், ஆயில் நான் ஊற்றுறேன் பாருங்கள். ஒரு லிட்டரு வாங்கினா 2 மிஷின் ஊற்றலாம். நான் இன்னொரு மிஷின் ஊற்றிருக்கேன், காட்டுவேன் பாருங்கள். இது வந்து ஒரு மிஷின், இன்னொரு மிஷின் ஊற்றிருப்பேன். ஒரு லிட்டரு வாங்கினா நீங்கள் 2 மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் லோ ஹை இருக்கும். நீங்கள் லோலேயே ஊற்றுங்க, ஹையில் ஊற்றக்கூடாது, சரிங்களா? அவ்வளோதான். இப்போ தொடச்சாச்சு. வாரத்துக்கு ஒரு நாள் மிஷினை உள்ளெல்லாம் கழட்டி க்ளீன் பண்ணிவிடுங்க, சரிங்களா? செட்டிலு அந்த உள்ள எல்லாம் இருக்கும் இல்லையா, நம்ம நூல் போக்குற இடம்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க வாரத்துக்கு ஒரு நாள். இப்போ இது இன்னொரு மிஷின் வீட்டில் வச்சுருந்தாலே அந்த மிஷின் இது. இப்போ ரிப்பேர் ஆச்சுன்னு சொல்லி இங்கே எடுத்து வந்திருந்தேன். இப்போ திருப்பியும் இதை ரெடி பண்ணிவிட்டு இப்போ ஒரு வாரம் தச்சு வச்சுருந்தேன். நீங்கள் லைவ்லாம் போடும்போது பார்த்துருப்பீங்க, 2 மிஷின் இருந்திருக்கும் கடையில், 3 மிஷின் வச்சுருந்தேன் கடையில். இப்போ இதுக்கும் நான் வந்து மிஷின் ஆயில் ஊற்றிட்டு இதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன். ஆனால் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஆயிலை வந்து கையில் எடுத்துட்டு திருப்பி ரிமூவ் பண்ணிட்டு தான் நீங்கள் வீட்டுக்கு மிஷின் எடுத்துகிட்டு போகணும். அதாவது நீங்கள் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா, ஏன்னா ஆயில் வந்து சிந்தும். நம்ம வீட்டில் வந்து குட்டியை வச்சு தான் எடுத்துகிட்டு போனேன். அப்போ எடுக்கும்போது ஆயில் சிந்தும். அப்போ நான் இதையும் கழட்டி அந்த ஆயிலெலாம் எடுத்து வேறு கேனில் வச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு இது மாதிரி தான் தொடச்சி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா வந்து ஆயில் சிந்தும் இல்லைன்னா. சரி, இந்த வீடியோ பார்த்தீங்களா? உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? மிஷின் க்ளீன் பண்ணுறது எப்படின்னா தெரிஞ்சிருப்பீங்க, நிறைய பேர் வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பற்றி ஃபீட்பேக் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய தெலுங்கு மட்டும் வீடியோ நிறைய பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.